அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரம்ஜான் நோம்புக்காக iftar ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ப்ரெட்டு ப்ரெட் எடுத்திருக்கேன். இந்த ப்ரெட்டோட ஓரம்லாம் நாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நான் ஒரு நான் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் பேக்கெட் ஒரு ஃபுல்லாக ப்ரெட் எடுத்திருக்கேன். இதில் எல்லாமே நான் வந்து ஓரம்லாம் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த ப்ரெட்டில் வந்து நாலு நாலு ஃபோர் பார்ட்ஸாக நாம் வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு எல்லாமே இப்போ வந்து இதோட ஃபில்லிங் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா வந்து துருவி வச்சுருக்கேன். இப்போ இது கூட வந்து நான் வந்து பெப்பர் பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து கால் ஸ்பூன் அளவு பெப்பர் பவுட்ரு ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ரெட் சில்லி பவுட்ரு ஒரு ஆஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். சால்ட் கொஞ்சமாக. அதுக்கப்புறமா இது கூடவே ஆரிகேனோ ஆரிகேனோ ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நாம் வந்து சாப் பண்ண பொ பொடியாக சாப் பண்ண ஆனியன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிக்கிட்டு இது கூடவே நாம் வந்து துருவின சீஸ் வந்து மொசரல்லா சீஸோ இல்லை உங்கள்கிட்ட என்ன இருக்கோ சீஸ் க்யூப்ஸோ எது இருக்கோ நீங்கள் வந்து துருவின சீஸ் வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக குடமிளகா நல்லா மெலிசாக கட் பண்ண குடமிளகா. அதுக்கப்புறமா பீஸா பாஸ்தா சாஸ் இருக்கும், அது கடையிலேயே உங்களுக்கு சூப் சூப்பர் மார்க்கெட்லேயே உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடச்சிரும். நான் வந்து அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இப்போ வந்து இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆ மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணி எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போர்ஷன் எடுத்துகிட்டு நாம் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து அந்த ப்ரெட்டு எவ்வளோ இருக்கோ அந்த சைஸில் நாம் வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த கட் பண்ணோம் இல்லையா நாம் ப்ரெட்டு சின்ன சின்னதாக, அந்த மாதிரி சைஸில் நாம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், டூ ஹண்ட்ரட் கிராம் பன்னீரில் நான் வந்து எப்படியும் எனக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி கிட்ட வந்தது எனக்கு. இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு எடுத்துக்கிட்டு இப்போ வந்து இந்த ப்ரெட்டு இருக்கு இல்லையா, நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அதுக்கு சென்டரில் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே இன்னொரு ப்ரெட்டு துண்டு வந்து இந்த மாதிரி மூடிட்டு இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வச்சுக்கலாம்.
பாருங்கள், நான் வந்து எல்லா ப்ரெட்டு துண்டுலேயும் இதே மாதிரி நான் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து கோட்டிங் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டிப் ரெடி பண்ணிக்கிறேன். ஒரு பவுலில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறேன். நான் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு மூணு நாலு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே பெப்பர் பவுடரும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இப்போ இதில் தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா லிக்விட் போல் நல்லா வந்து ஸ்லரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், ஸ்லரியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போது ப்ரெட் க்ரம்ஸும் இருக்குது, ஸ்லரியும் ரெடியாக ரெடி ஆகியிருக்கு. பாருங்கள், இப்போ வந்து நாம் வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணிவிட்டு இந்த ப்ரெட்டு ப்ரெட் க்ரம்ஸில் நாம் வந்து கோட்டிங் பண்ணிவிட்டு நல்லா வந்து கோட் பண்ணிவிட்டு இது எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இதில் வந்து பாதி வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். நான் ஜிப்லாக் கவரில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதுவும் வந்து கொஞ்ச நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், நல்லா சூடான ஆயிலில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். நல்லா திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி வந்து நீங்கள் வந்து இஃப்தாருக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.